विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो अन्तिः प्रचोदयात्। गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः गङ्गणपतये नमो नमः। नानाविधपरिमளपत्रुपाञ्जलिं समर्पयामि। हरिः ओम्।
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பெற போல் மேட்டினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராம் நோக்குண்டாம் மேனி நுடங்காத பூக்குண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கு கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமத்து தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிய மாமூர கோபுரத்தில் வீட்டிருக்கும் கணபதியை கை தொழுதக்கால்.
மண்ணுலகத்து பிறவி மாசர எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் கனிவுற்ற வான்முகன் பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவோம். ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாகின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் குணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதியரி நாச்சலமயம் வந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
विघ्नराजो विनायकः धूमकेतर्गणाध्यक्षः पालन्दरो गजाननः वक्रतुण्डः शूर्पकर्णो हेरम्बः स्कन्दपूर्वजः षोडशैतानि नामानि यः पठे शृणुयादपि विद्यारम्भे विवाहे च प्रवेशे निर्गमे तथा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नः न जायते। एवं सङ्ग्रात विघ्नेशं कर्म सङ्कल्पयेत् गुरुगं गणपते नमः।
சுந்தர சித்திபுத்தி மகாகணபதயே நமः. பத்ரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
மகனே மாயன் மருகனே ஈசன் மகனே முருகன் தம்பியே என்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியை கை தொழுவேன் நான். விநாயகனே விநாயகனே வெல்வினை வேற இருக்கவெல்லாம் விநாயகனே விநாயகனே வேற்ற தணிப்பான் விநாயகனே விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனமாக தன்மையினால் கண்ணின் பணிமின் கனிந்து.
ऐगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोसिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेसिति कण्ठकुटुम्बिनि पूरि कुटुम्बिनि पूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
வேறொரு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உள்ளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே சொற்றுணை வேதியன் ஜோதிபானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை போற்றியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. வாழ்க அந்தணர் வானவர் ஆயினும் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக. ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே. சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் நடங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம்.
வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோல் முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நத்தம் வேள்வி வெல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக, உலகமெல்லாம்.
அரகர.
உண்ணாமுலை உமையாளும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணாண்ட நகருமித்திரல் மழலை முழவதிலும் அண்ணாமலை தொழுவார்வினை பழுவா வண்ணமருமே.
சிவாய நமக, ஓம் சிவாய நமக, சிவாய நமக, ஓம் சிவாய நமக, சிவாய நமக, ஓம் சிவாய நமக. கைலை என்பதும் மருணை என்பதும் ஒன்றுதானே மனமே. வெள்ளியங்கிரி கணம் போலவே ஜோதி பாரு மனமே. சிவாய நமக, ஓம் சிவாய நமக. சிவாய நமக. சிவாய நமக, ஓம் சிவாய. மும்மூர்த்திகளில் ஆதி புருஷனாம் ஈசன் வாழும் மலையே, அண்டம் அகிலண்டம் யாவும் சிவாய நமக. மலையே வாடி வணங்கிட கோடி வரம் தரும் அருணாச்சல மலையே. சிவாய நமக, ஓம் சிவாய நமக. சிவாய நமக, ஓம் சிவாய நமக, சிவாய நமக, ஓம் சிவாய நமக. தீட்சையில் பிணிகள் போக்கிடும் தெய்வம்.